வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் லோகேஷ் கனகராஜ் கூட்டணியில் வெளியான கூலி திரைப்படத்தோட பாக்ஸ் ஆபீஸ் சாதனைகள் பத்தி தான் பார்க்க போறோம். இந்த படம் வந்த முதல் நாள்ல இருந்தே தமிழ் சினிமாவுல பல ரெக்கார்டுகளை உடைச்சிட்டு இருக்கு. முதல்ல இந்த படத்தோட கலெக்ஷன் டீடைல்ஸ் பார்த்துடலாம். படம் ஆகஸ்ட் 14, 2025 அன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு. வெளியான முதல் நாளே உலக அளவுல 151 கோடி ரூபாய் வசூலிச்சு தளபதி விஜயோட லியோ படத்தோட முதல் நாள் சாதனையை முறியடிச்சது. அடுத்து 4 நாள்ல இந்த படம் 404 கோடி ரூபாய் வசூலிச்சதா சன் பிக்சர்ஸ் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சாங்க. 7 நாள்ல உலக அளவுல 464.5 கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்கு. இதுல இந்தியால மட்டும் 222.5 கோடி ரூபாய். வெளிநாடுகள்ல தான் வசூல் அதிகம். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, தலைவர் ரஜினிகாந்துக்கு உலகம் முழுக்க ரசிகர்கள் இருக்காங்கங்கிறது மறுபடியும் நிரூபணமாகியிருக்கு. சரி, இந்த படத்தோட பிரம்மாண்ட வெற்றிக்கு என்ன காரணம்? அத பத்தி இப்போ பார்க்கலாம். முதல்ல ரஜினிகாந்த் மைனஸ் லோகேஷ் கனகராஜ் கூட்டணி. தமிழ் சினிமாவின் சூப்பர் ஸ்டார், இன்னைக்கு ட்ரெண்ட் செட்டர் இயக்குனரான லோகேஷ் கனகராஜ் ரெண்டு பேரும் முதன் முதல்ல இணைஞ்சிருக்காங்க. அதனால இந்த படத்து மேல இருந்த எதிர்பார்ப்பே வேற லெவல். அதுதான் இந்த பிரம்மாண்ட ஓபனிங்கும் ப்ரீ புக்கிங்கும் முக்கிய காரணம். படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடியே 100 கோடி ரூபாய் ப்ரீ புக்கிங்ல கலெக்ட் ஆகிருச்சுன்னா பாருங்க. அப்புறம் இசை பத்தி சொல்லியே ஆகணும். அனிருத் ரவிச்சந்திரன் மியூசிக்ல வெளியான தலைவர் கில்லி பாட்டு ரிலீஸுக்கு முன்னாடியே பயங்கர ஹிட்டாச்சு. படத்துல தலைவர் ரஜினியோட மாஸ் காட்சிகள் எல்லாம் ரசிகர்களை திரும்ப திரும்ப தேட்டருக்கு வர வச்சிருக்கு. அதே மாதிரி இந்த படம் பான் இந்தியாவா பெரிய ஹிட்டாக ஒரு முக்கியமான காரணம் படத்துல பல மொழி நட்சத்திரங்கள் நடிச்சதுதான். தெலுங்கு நடிகர் நாகார்ஜுனா, கன்னட நடிகர் உபேந்திரா, பாலிவுட் நடிகர் அமீர் கான்னு பல பெரிய ஸ்டார்ஸ் படத்துல இருந்திருக்காங்க. இவ்வளவு சாதனைகள் செஞ்சாலும் இந்த படத்துக்கு சில விமர்சனங்களும் வந்திருக்கு. படத்தோட கதை, திரைக்கதை லோகேஷ் கனகராஜோட LCU style இல்லாததுன்னு சில பேர் விமர்சனம் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம படத்துக்கு A- certificate கொடுத்ததுனால ஃபேமிலியா படம் பார்க்க கொஞ்சம் தயங்குனாங்க. இந்த சவால்கள் எல்லாம் இருந்தும் படத்தோட வசூல் குறையவே இல்லைங்கிறது தான் இந்த படத்தோட மிகப்பெரிய பலம். மொத்தத்துல கூலி திரைப்படம் சூப்பர் ஸ்டார் ரஜினியோட ஸ்டார் பவர், லோகேஷ் கனகராஜோட இயக்கம் ரெண்டும் சேர்ந்து தமிழ் சினிமா பாக்ஸ் ஆபீஸ்ல ஒரு புது வரலாறு படைச்சிருக்கு. இந்த வார இறுதியில கூட படத்தோட கலெக்ஷன் இன்னும் ஏறும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.